வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் ஒரு உரையாடல் குறித்து பார்க்க போகிறோம். நடிகை சுஹாசினி ஒரு ஆந்திர நடிகர் nani அவர்களை ஒரு பேட்டி எடுக்கிறாங்க.
இங்க தமிழ்நாட்டுல பிடிச்ச சாப்பாடு என்ன?
தமிழ்நாட்டில் பிடிச்ச சாப்பாடு, so so many. I love the Dindigul biryani. What is it called?
O, Thalappakatti biryani, Dindigul
Oh, ah, Thalappakatti biryani, Dindigul biryani. I love that food. And also the um, what is it called? Uh, the fish with salt, the
கருவாடு.
கருவாடு. Oh, I love.
வெஜிடேரியனா கருவாடு சொல்ல வச்சிட்டீங்க நீங்க.
<laughs> ஐயோ, so sorry. <laughs>
அவர் ஒரு ஆந்திராக்காரருங்கிற முறையில் தமிழ்நாட்டில் உங்களுக்கு பிடித்த உணவு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி அப்படிங்கிறார். அதாவது அது அவரால் சரியாக சொல்ல முடியல. ஏதோ இந்த பிரியாணி I think Dindigul ஏதோ it is very nice so spicy அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். உடனே இவங்க தலப்பாக்கட்டி பிரியாணியை சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. வேறு என்ன உணவுகள் பிடிக்கும் அப்படின்னு சுஹாசினி கேட்குறாங்க. சுஹாசினி வேறு ஏதோ தை தயிர் சாதம் மடுவாங்கிற மாதிரி ஏதோ எதிர்பார்த்துருப்பாங்க போல். ஆனால் அவர் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாரு, ஃபிஷ் ஃப்ரை, ஒரு மாதிரி ஃபிஷ்ஷை ஒரு மாதிரி காஞ்சு போன ஃபிஷ் அப்படி இப்படி அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாரு. உன்னை கருவாடுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சுஹாசினி கேட்குறாங்க. ஆ எஸ் that the த கருவாடு அப்படிங்கிறாரு அவர். உடனே ஒரு வெஜிடேரியனை கருவாடுன்னு சொல்ல வைக்கிறீங்களே அப்படின்னு சுஹாசினி கேட்குறாங்க. இதில் என்ன தப்பு? நீங்கள் ஒரு நெறியாளராக இருக்கீங்க, அவர் விருந்தினர், அவரை மிரட்டுற மாதிரி என்னைய போய் கருவாடுன்னு சொல்ல வைக்கிறீங்களே அப்படின்னா, ஏன் கருவாடுங்கிற வார்த்தையை நீங்களாம் சொல்ல மாட்டீங்களா? ஏன் நீங்கள் சொல்லக்கூடாது? கருவாடுங்கிற வார்த்தையின் மீது அப்படி ஒரு தீண்டாமை, அப்படி ஒரு ஒடுக்குதல், இது கருவாடு எங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறீங்க. இது என்ன மாதிரியான மனநிலை? மீண்டும் மீண்டும் ஒரு விதமான பிறப்பின் அடிப்படையில் நாங்கள் இந்த ஜாதி, எங்களால் ஃபிஷ், நாங்களாம் மீன், நாங்களாம் கருவாடுன்னு சொல்லலாமா, நாங்கள் யார் தெரியுமா அப்படிங்கிற அந்த ஒரு முட்டாள்தனமான மனநிலை தான் சுஹாசினிக்கு இருக்குது. சுஹாசினிக்கு அடிப்படையில் ஒரு திறமையான நடிகர் கிடையாது. அவர் ஒரு பெரிய அளவில் திரைத்துறையில் ஒரு பெரிய திறமையான ஒரு அபாரமான ஒரு வெற்றி பெற்ற நடிகை கிடையாது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அவர் காலத்தில் வந்த ராதா, அம்பிகா, ஸ்ரீ ஸ்ரீதேவி, இந்த மாதிரியான நதியா, இந்த நடிகைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு புகழ், ஒரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரபல்யம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் சுஹாசினி கிடையாது. நான் சுஹாசினியினுடைய தீவிரமான ரசிகர் அப்படின்னு நீங்கள் யாரையும் நீங்கள் மேக்சிமம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பட் அம்பிகா, ராதா, ஸ்ரீதேவி, ரேவதி, நதியா அப்படின்னு இவர் காலகட்டத்து நடிகை, அதுக்கப்புறம் வந்து குஷ்பு, எல்லோருக்குமே வெறித்தனமான ரசிகர்களை நீங்கள் தமிழ்நாட்டில் ஆண்கள் பெண்கள் இரு தரப்பிலையும் பார்த்துருக்கலாம். சுஹாசினியோட ஃபேன் யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? இவர் கொஞ்சம் வயசானவர், இப்போ ஒரு அவருக்கு அறுபதுக்கு மேலே இருக்கும் சுஹாசினிக்கு. ஸோ நீங்கள் ஒரு ஐம்பது நாற்பது வயது ஆட்கள்கிட்ட கூட கேட்க முடியாது. ஐம்பத்தஞ்சு அறுபது வயது ஆட்கள்கிட்டையுமே சுஹாசினியோட ரசிகர் நான் அப்படி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. குஷ்புக்கு கோவில் கட்டியிருக்கிறாங்க. அம்பிகா ராதா ஒரு காலத்தில் பீக்கு.
ந ரேவதிக்கு ஒரு மாதிரி பெரிய ஃபேமிலி ஆடியன்ஸ் இருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாரும் நதியாக்கு. ஆனால் இவருக்கு அந்த அளவுக்கு பெரிய கிடையாது. ஏன்னா இவர் பெரிய நடிப்பு எதுலேயுமே ஒரு பிரபலமாக இல்லாதவர். அப்போ எதை வைத்து தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது அப்படின்னு சுஹாசினி யோசிக்கும் போது மணிரத்னம் ஃபேமிலி, சாருஹாசன் ஃபேமிலி, கமலஹாசன் சித்தப்பா, இந்த மாதிரியான உறவுமுறை உறவு முறைகளை வைத்து அவங்களோட தன்னை தொடர்புபடுத்தி தொடர்புபடுத்தி தான் நானும் ஒரு ஆள் தான், நானும் ஒரு பர்சனாலிட்டி தான், என்னைய பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சுஹாசினி எப்பவுமே காட்டிக்கொள்வாங்க. அவரால் அவருடைய ஆளுமையை வைத்து அவரால் பேச முடியாது. அப்போ இந்த மாதிரியான நபர்கள் இயல்பாகவே சாதி உணர்வுடனும் சாதியுடன் எப்போதும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் தன்மையுடன் தான் இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பு இருக்குது, சொல்லிக்கிற மாதிரியான ஒரு கெத்தான ஒரு சமூகத்தில் ஒரு இடம் இருக்குன்னா அவன் தான் ஜாதியை சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேருக்கு பின்னாடி தன்னோட படிப்பு போட்டுக்குவான், இல்லை தனக்கு இருக்கக்கூடிய அடையாளத்தை போட்டுக்குவான். யார் ஜாதியை தேடுவா? திறமை இல்லாதவன், தகுதி இல்லாதவன், இப்போ பேருக்கு முன்னாடி டிகிரி போட முடியாத அளவுக்கு படிப்பு இல்லாதவன், இந்த மாதிரி நபர்கள் பலவீனமானவர்கள் தான் எப்போ பார்த்தாலும் சார் நான் உங்கள் ஆளு தான் சார், சார் நான் அந்த ஜாதிக்காரன் தான் சார், தன் ஜாதி பெருமையை சொல்லிக்கிட்டே இருந்து அது ஒரு அடையாளமாக ஆக்கிக்குவாங்க. வேறு திறமை இல்லாதவன் தான் ஜாதியை தனக்கான அடையாளமாக மாற்றிக்கிட்டே இருப்பான். சுஹாசினி மாதிரி ஆட்கள் தான் எப்பவுமே தான் ஒரு பிராமின், வெஜிடேரியன் இப்படி சொல்லிக்கொள்வதன் மூலமாக தனக்கு ஒரு அடையாளத்தை தேடிக்கொள்வது. அந்த பேட்டியில் ஒரு ஆந்திரா நடிகர் தமிழ்நாட்டினுடைய சிறப்பு உணவு, எனக்கு பிடித்த உணவுன்னு கருவாடு தலப்பாக்கட்டி பிரியாணின்னு சொன்னால், நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஈரல் பிடிக்குமா, தலைக்கறி சாப்பிட்றீங்களா, இந்த ஹோட்டல் எப்படி இருக்கும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா இப்படின்னு கேட்பது தான் ஒரு நெறியாளரினுடைய சிறப்பு. அவருக்கு என்ன உணவு பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஏன் இவ்வளவு அருவருப்போடையும் எரிச்சலோடையும் அதுவும் பெரிய பெருந்தன்மையுடனும் ஒரு வெஜிடேரியனை நீங்கள் இப்படி சொல்ல வச்சிங்களே, இந்த இதை இந்த பதிலை ஒரு விருந்தினர் சொல்லியிருந்தாலே அருவருக்கத்தக்கது. ஒருவேளை சுஹாசினி ஒரு விருந்தினராக கெஸ்ட்டாக இருந்து ஒரு ஆங்கர் கேட்கும்போது ஆங்கர்கிட்ட என்னங்க நான் ஒரு வெஜிடேரியன், என்னைய வந்து கருவாடுன்னு என் வாயிலிருந்து சொல்ல வைக்கிறீர்களே அப்படின்னு கேட்டிருந்தாலே அது கண்டிக்கத்தக்கது. இத்தனைக்கு நீங்கள் இங்கே கெஸ்டெல்லாம் கிடையாது, நீங்கள் கேள்வி கேட்குற இடத்துல ஒரு ஆங்கராக உட்காந்துருக்கீங்க. ஒரு காலத்தில் நடிகையாக இருந்தீங்க, நீ கடைசியில் ஏதோ ஒரு சேனலில் ஆங்கராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி ஆங்கராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க நீங்கள் அது கெஸ்ட்டுக்கிட்ட அவரை அப்பீஸ் பண்ணி தான் பேசணுமே ஒழிய அவர் ஏதோ உங்கள்கிட்ட மேடம் சாரி மேடம் நீங்கள் ஒரு பிராமின் வெஜிடேரியனுங்கிறது தெரியாமல் நான் உங்களை கருவாடுன்னு சொல்ல வச்சிட்டேன்னு அவர் ஏதோ அவர் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் பேசுகிறீங்க. அப்போ இதெல்லாம் பாருங்களேன், ஒரு அடிப்படை அறிவோ ஒரு காமன் சென்ஸ் இருந்திருந்தால் தான் ஒரு பிராமின், நாங்கள் வெஜிடேரியன், இதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ண போகிறாரு? அவர் ஊரு பூரா போய் சொல்ல போகிறாரா? வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு சைக்கிள் எடுத்துக்கிட்டு சுஹாசினி மேடம் வந்து ஐயரு, சுஹாசினி மேடம் வந்து ஐயரு, அவங்களுக்கு கருவாடை பற்றி தெரியாது இப்படின்னு ஊர் பூரா சொல்ல போகிறாங்களா? அப்போ எவ்வளவு ஒரு சிறுபுலத்தனமான இன்னும் அறிவு முதிர்ச்சியே இல்லாத லெவலில் இத்தனைக்கும் அறுபது வயதை தாண்டிய ஒரு நபர் சுஹாசினி போன்றவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறப்ப இந்த சாதிய அமைப்பு எந்த அளவுக்கு இன்னும் வலுவாக இருக்குது பாருங்க. இன்னமும் நாங்கள் இந்த சமுதாயத்தில் பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவங்க. சுஹாசினி படிப்புனாலேயோ தன்னுடைய அறிவுனாலேயோ நடிப்பு திறமையினாலேயோ உயர்ந்தவங்க கிடையாது. சாதி அடிப்படையில் இந்த ஜாதியில் பிறந்துட்டேன், அதனால் நாங்கள் இந்த ஆளுக இந்த ஆளுக நாங்கள் இப்படி தான் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு தன்னை எப்பவுமே பெருமையாக பேசிக்கிற தன்மை வந்து சுஹாசினியிடம் வந்து இருக்குது. இந்த பொன்னியின் செல்வன் ப்ரொமோஷனுக்காக போய் வட இந்திய ஹிந்தி படிச்சுக்கோங்க, இந்தியில் இந்தி வட இந்தியர்களாம் ரொம்ப நல்லவங்க தெரியுமான்னு பை ஒரு ஒரு மன வளர்ச்சி குன்றியவர் மாதிரி பேசினார் அவர்.
இங்கே இருக்கக்கூடிய இந்திய எதிர்ப்புக்கும் வட இந்தியாவில் இவங்களுக்கு தெரிஞ்சவங்கனால நல்லவங்களா இருக்காங்கிறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? அப்போ எந்த அளவுக்கு அரசியல் சமூக பார்வை எதுவுமே இல்லாமல் இந்த சுஹாசினி போன்றவர்கள்லாம் அவங்க வட்டத்தில் மட்டுமே சுற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு முறை அந்த rajinikanth, இளையராஜா, சுஹாசினி அந்த ஒரே இதில் சந்திச்சாங்க இளையராஜாவுடைய ஃபங்க்ஷனில். அப்போ வந்து நீங்கள் இளையராஜா சார் இதில் எதுவுமே பாடலையா அப்படின்னு ரஜினியை பார்த்து கேட்டாங்க. ரஜினி சொல்கிறார், ஏங்க நான் தான் பாடியிருக்கேனாங்க அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு. இளையராஜா அவர்களுடைய இசையில் rajinikanth பாடியிருக்காருங்கிறது ஓரளவு திரையில் ஆர்வமுடைய இசையில் ஆர்வமுடையவர்களுக்கே தெரியும், மன்னன் படத்தில் அவர் பாடியிருக்காருன்னு. ஆனால் சுஹாசினிக்கு அந்த அளவு கூட தெரியல, எதுவுமே தெரியாமல் மேடை ஏறிடுறாங்க அவங்க. இத்தனைக்கும் திரைத்துறையில் வேற அவங்க இருக்கிறாங்க. அப்போ இவர்களை போன்றவர்களெல்லாம் எந்தவித தகுதியும் திறமையும் இல்லாமல் பிறப்பால் நான் இந்த ஜாதியை சேர்ந்தவர் என்கின்ற ஒரே காரணத்தை பயன்படுத்தி நான் வந்துட்டேன், நான் அறிவாளின்னு இவங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. இவங்க நடித்த படம் ஓடணுங்கிற அவசியம் கிடையாது, இவங்களுக்கு திறமை இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பாருங்கள், இவங்களாம் ஏதாவது ஒன்றில் ஊடகத்தில் ஏதாவது ஒரு கருத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி யார்ட்டையா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது அபத்தமாக இருக்கலாம், முட்டாள்தனமாக இருக்கலாம், தமிழர் விரோதமாக இருக்கலாம், இப்படி சாதி வெறி பிடிச்சதாக இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் மற்ற நடிகர்கள்லாம் பாருங்களேன், தகுதி திறமை நிறைய இருக்கிற நடிகர்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மேல் ரிட்டையர் ஆயிடுவாங்க. ஆனால் சுஹாசினி போன்றவர்கள் தன்னுடைய பிறவி ஜாதியை பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு முறையும் ஜாதி வெறியோடும் இப்படி அபத்தமாகவும் மக்களோடு தொடர்பில்லாத விஷயங்களை கே கேட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. சமீபத்தில் மோகன்கிட்ட ஏதோ பேட்டி எடுத்தாங்க. அப்போ நீங்கள் அஞ்சலியில் மணிரத்னம் சாருடைய அஞ்சலியில் நீங்கள் தானே ரகுவரன் கேரக்டர் நடிக்கிறதா இருந்தது, ஏன் நடிக்கலை அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு மோகன் ரொம்ப லாஜிக்காக பதில் சொல்கிறார், ரொம்ப ஒரு ரேஷ்னலாக. நைன்டீன் நைன்டி டூவில் ஒரு ஸ்பெஷல் சைல்டு, ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தை, அந்த குழந்தை அந்த குழந்தைய தனி பெட்டில் படுக்க போட்டு அம்மா அப்பா தனியாக படுக்கிறாங்கங்கிறது லாஜிக்காகவே எனக்கு இடிக்குது. இப்போனா கூட பரவாயில்ல, குழந்தைகளையே தனியாக படுக்கிற கல்ச்சர்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலாம் கிடையாது. இது தனியாக படுக்க வைக்கிறாங்க. அது ஏதோ எனக்கு அந்த படம் லாஜிக்கே ரொம்ப அபத்தமாக இருக்குது. ஒரு மன வளர்ச்சி இப்போது வளர்ச்சி கொஞ்சம் குன்றிய ஒரு குழந்தைய இப்படியா ட்ரீட் பண்ணுவாங்க, லாஜிக்கே இடிக்குதே, ஏதோ கதையை ஏதோ வித்தியாசமாக கொண்டு போகணுங்கிறதுக்காண்டி இப்படி எடுப்பீங்களா? இயல்பாடுங்க. எந்த ஒரு தமிழ் தமிழ்நாட்டு சூழலில் எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தைக்கு வந்து இப்படி ஒரு பாதிப்பு இருக்குன்னா தான் பக்கத்தில் வைத்து தான் பாதுகாப்பாங்க ஒழிய அது ரூமில் போடுவாங்க. எனக்கு ஏதோ அந்த கதையில் எனக்கு உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி ரொம்ப லாஜிக்காக அது ஒரு குழந்தைகளுக்கான படம் மாதிரி இல்லை, ரொம்ப சினிமாத்தனம் இருக்குன்னு மணிரத்னத்தை சொல்லி என்னால் லாஜிக்கோட கனெக்ட் ஆகலைன்னா என்னால் அந்த படத்துலலாம் நடிக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு அப்பாங்கனால நீங்கள் மறுத்திக்கலான்னு கேட்டதுக்கு அவர் மறுத்திருக்காரு. அதனால இல்லை, நான் ஏற்கனவே ராதிகாவோட ஒரு படத்தில் குழந்தைக்கு அப்பாவால் நடிச்சிட்டேன், எனக்கு அது பிரச்சனை கிடையாது, அந்த படத்தினுடைய கதையில் எனக்கு தர்க்கம் இல்லை, ஒரு லாஜிக் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து மோகன் அவர்கள் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. சுஹாசினிக்கு அவர் என்ன சொல்ல வந்தாருங்கிறது கூட புரியல. அப்படியா அப்படின்னு. அப்புறம் எங்கள் நடிகையில் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும், ராதிகாவா நானா, யாரோட நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணீங்க இப்படிங்கிற மாதிரி, எந்த நடி அப்படிங்கிற மாதிரி ஏதோ அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இவர் சொன்ன அந்த பேசிக்கை உள்வாங்கிட்டு பதில் சொல்ல தெரியல.
இவங்க ஹஸ்பண்ட் இயக்கின படம் தான், அதுக்கு இவங்க லாஜிக் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன என்ன, அவர் அவர் ஒரு இன்டலெக்சுவலாக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரே, ஒரு லாஜிக் முன்வைக்கிறாரே, அதுக்கு என்ன ரிப்ளை அப்படிங்கிறது சுஹாசினியிடம் இல்லை. நான் ஏன் சொல்கிறேன்னா, சுஹாசினி போன்றவர்கள் தான் சாதி பெருமையை பேசுவது மட்டுமே அடையாளம். அவங்களுக்குலாம் அந்த அந்த நான் வந்து ஒரு பிராமின் ஃபேமிலி, நான் ஒரு ஐயங்கார் ஃபேமிலிங்கிறது மட்டும்தான் அந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டே அப்படியே ஓட்டிடுறது நேஷ்னல் லெவலில். அவங்க யார் என்றால் அவங்க ஒரு பிராமின், அவ்வளோதான். இல்லை நான் என்ன கேட்குறேன், ஒரு வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் சாப்பிடுகிற ஒரு நெறியாளர் அந்த இடத்துல என் முன்னாடி நீங்கள் ஏன் கருவாடுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடையாதுல்ல. கேட்டாலும் இந்த சமூகம் என்ன, இவங்கெல்லாம் சாப்பிட்றவங்க தானே, ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு கேட்பாங்க. அப்போ சுஹாசினுடைய பிறப்பு, ஜாதி, உணவு பழக்க வழக்கம் இதையெல்லாம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க மேனி நோகாமல் பதில் சொல்லணும். யார் கெஸ்ட்டு, இந்த அம்மா அங்கே வேலை பார்க்குது, கெஸ்ட்டாக வந்திருக்கிறதுன்னு அந்த நடிகர், நடிகரை தான் இவங்க அப்பீஸ் பண்ணவே ஒழிய அந்த நடிகர் ஒன்று இவங்களை அப்பீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இவங்க எதுவாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் தான் ஜாதி, தான் ஜாதிக்கு ஒரு தனி கல்ச்சர், எங்களுக்கு ஒரு தனி உணவு பழக்க வழக்கம், அதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படணும். kbalachander உம் அப்படி தான். rajinikanth ஒரு பேட்டியில் உனக்கு ரொம்ப பிடித்த உணவு எதுன்னு கேட்டால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னாரு. படவா ராஸ்கல் என்கிட்டயே சொல்றியான்னு, இதெல்லாம் ரொம்ப இருக்குது. உங்களுக்கு சிக்கன் பிடிக்காதுன்னா இப்போ சாப்பிடாம இருங்க சார். rajinikanth உக்கு சிக்கன் பிடிக்கும், அதுவாக உங்ககிட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லாமல் எனக்கு சாம்பாரும் முருங்கைக்காயும் சுரக்காய் புட்டும் பிடிக்கும் நான் சொல்ல முடியும்? இதெல்லாம் என்ன மனநிலை பாருங்கள். இப்போ நல்ல மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடிய ஒருத்தன்ட்ட வந்து கேட்குறாங்க உனக்கு என்ன பிடிக்கும்னு, அவர் மாட்டு இறைச்சி, உங்களுக்கு சாம்பார். உடனே மாட்டு இறைச்சி சாப்பிட்றேன் காதை புத்திக்குவாரா, சீச்சி கரும கரும சாம்பார், அது வா ஸ்மெல்லே ஒரு மாதிரி இருக்கும், அதெல்லாம் எப்படி கரும சாப்பிட்றீங்க அப்படின்னு ஒரு மாட்டு இறைச்சி சாப்பிட்றவரோ, ஒரு ஆட்டு இறைச்சி சாப்பிட்றவரோ, ஒரு மீன் சாப்பிட்றவரோ, கருவாடு சாப்பிட்றவரோ பேச மாட்டாங்க. சாம்பார் சாப்பிட்றவங்கள பார்த்து, வெஜிடேரியனை பார்த்து அருவருப்பட்டதில்லை. ஆனால் நான்வெஜ்ஜை மட்டுமே ஏதோ ஒரு அருவருப்பான உணவு மாதிரி இவங்கெல்லாம் வந்து இப்போ அந்த நான்வெஜ்ஜை சாப்பிடாதன் மூலமாக இவங்கெல்லாம் ஒரு புனிதத்தன்மை பெற்றது மாதிரியும் சுஹாசினி போன்றவர்கள்லாம் வெளிப்படுத்துகிற இந்த இதற்கு பேர் வந்து திமிரு, முட்டாள்தனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. சயின்ஸுக்கு எதிராகவும் அறிவியலுக்கு எதிராகவும் பிறவின் அடிப்படையில் நான் இப்படி, எங்கள் வீட்டிலலாம் நாங்கள்லாம் வெஜிடேரியன் அப்படிங்கிற இன்னும் அந்த சாதி திமிரோடும் முட்டாள்தனத்தோடும் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியாக ஊடகமோ இது அரசியலோ சமூகமோ சினிமாவோ எதுவாக இருந்தாலும் இவங்கெல்லாம் பாருங்கள், எந்த திறமை இல்லைனாலும் எவ்வளோ வயசானாலும் ஏதாவது ஒரு ஃபீல்டில் உங்கள் முகத்தை காமிச்சிட்டே இருப்பாங்க. என்னென்னு கேட்டால் அந்த பிறவின் அடிப்படையில் சாதியின் அடிப்படையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அட்வான்டேஜ் அதைத்தான் அவங்க இன்னைக்கு வரையும் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் வருது, தமிழர் உணர்வு அரசியல் இதெல்லாம் வந்துருச்சு. அதையெல்லாம் பேசக்கூடிய இடத்தில் நிறைய இளைஞர்கள் ஊடகத்தில் எல்லாம் வந்து விட்டாலுமே இன்று வரை அவர்களால் தான் வெளிப்படையாக நான் இந்த சாதி, நான் இந்த உணவு பழக்கம் இருக்கிறவள் என்னிடம் வந்து கருவாடு என்று சொல்கிறாயா அப்படின்னு அந்த ஆந்திராலேருந்து வந்த இளைஞரை மிரட்டுறாங்க. அவருக்கு பிடிச்சிருக்கு கருவாடு ஒரு அற்புதமான உணவு, உங்களுக்கு பிடிக்கல அது சாப்பிட க கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை மாதிரி கருவாட்டினுடைய வாசமும் சுவையும் கழுதைகளுக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆந்திரா நடிகருக்கு நல்லா தெரியுது. அவர் மனிதர், அவர் நல்ல நாக்கு ருசியாக பார்க்கும்போது கருவாடு மாதிரி டேஸ்ட் இல்லையேங்கிறாரு. ஏன்னா அவர் மனிதர். சில கழுதைகளுக்கு கருப்பா க கருவாடு தெரியாது. ஆனால் கருவாடை பார்த்து கருவாடுன்னு நீ சொல்ல வச்சிட்டீங்களேன்னா அப்போ கருவாடு சாப்பிட்ற மனுஷனா அவ்வளோ கேவலமா?
இதற்கே பிசிஆர் ஆக்ட் போடலாம். ஆனால் பிசிஆர் ஆக்ட் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வராது, அது உண்மையிலே ஜாதி விஷயங்களுக்கு மட்டும்தான் வரும். ஆனாலும் இதுவும் ஒரு வகையில் தீண்டாமையே. இந்த உணவை சாப்பிட மாட்டேன்னு சொல்ல உங்களுக்கு உரிமை உண்டு மேடம். ஆனால் இந்த உணவையெல்லாம் சாப்பிட்றவங்களை பார்த்து இழிவாக பார்க்குற பார்வை உங்களை வைக்கிறதுக்கு உரிமை கிடையாது. நான் எப்படி அந்த உணவின் பேரை சொல்வேன்னா, அப்போ அந்த உணவு உணவின் பேரை சொல்லுவதே உங்களுக்கெல்லாம் பெரிய விஷயம்னா, அப்போ அந்த உணவை சாப்பிட்றவங்க உங்களுக்கு இழிவானவங்களா? அந்த உப்பு காற்றும் கருவாடும் உங்களுக்கு அவ்வளோ இழிவானதா? அந்த கடல் காற்றும் அந்த இதுவும் இதே மாதிரி தான் இவங்கள மாதிரியே தான் ஒரு லேடி எனக்கு ஒரு பிரபல பாடகியோட அம்மா சொன்னாங்க, மீனை கொன்று சாப்பிட்றீங்களே, இந்த மீனவர்களை கொன்னா என்னன்னாங்க. மீனவர் அரசியல், மீனவர் படுகொலைங்கிறது எவ்வளோ ஒரு சென்டிமெண்ட்டான எமோஷ்னலான ஒரு அரசியலாக தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் இவங்கெல்லாம் எவ்வளோ இதாக மீனை கொல்றீங்களே, மீனை கொல்றது தான் இவங்களுக்கு முக்கியமா, மீனவர்களை கொல்றது முக்கியம் இல்லையா? அப்போ இவர்கள்லாம் எப்பேற்பட்ட உலகத்தில் வாழ்கிறாங்க பாருங்கள். இவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் தமிழர்களை பற்றி சிந்திக்க மாட்டாங்க. இவர்கள் ஒருபோதும் தமிழர்கள் மீதோ சக மனிதர்கள் மீதோ அக்கறை கொண்டவர்கள் கிடையாது. இவர்கள் எங்கு போனாலும் சர்வைவல் தான். அந்த சர்வைவலை பற்றி மட்டுமே திங்க் பண்ணக்கூடியவர்கள். இந்த இந்த நவீன அறிவியல் யுக காலத்திலும் ஒரு போலித்தனமாக கூட பொய்யா கூட சாதி மறுப்பாக அவங்களால பேச முடியல. அந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கிறாங்க. இப்படிலாம் பேசினா நாலு பேர் இன்னைக்கு காரி துப்பிடுவாங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் சுஹாசினி நான் வெஜிடேரியன், என்னை கருவாடுன்னு சொல்ல வைக்கிறீங்களே அப்படிங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இன்றைய தமிழ் சமூகம் ஒரு முற்போக்கான சமூகம், திராவிட இயக்கம் இருக்குது, பெரியார் மண், இவ்வளவு தூரம் ஒரு முற்போக்கான இந்த சூழலில் உட்காந்துக்கிட்டு இன்னும் திமிரு எடுத்து போய் நாங்கள் தலையிலிருந்து பிறந்தோம், நாங்கள் கருவாடு சாப்பிட மாட்டோம், என்னை எப்படி கருவாடு நீ சொல்ல வைக்கலாம் அப்படின்ட்டு. இத்தனைக்கும் அந்த இடத்துல முதலாளி அந்த nani தான், அந்த நடிகர் தான் முதலாளி. நீ காசு வாங்குறது கூட தொழிலாளி அந்த இடத்துல, நீ கொடுக்குற இடத்துல கூட கிடையாது. ஐயா நான் ஒரு ஆங்கரிங் பண்ணுறேன், காசு வாங்கிக்கிறேன், காசு வாங்குற இடத்துல இருக்கிற இடத்துல மிரட்டிக்கிட்டு ஆ ஆ என்னை வெஜிடேரியனை வந்து கருவாடுன்னு சொல்ல வைக்கிறீங்களா அப்படின்னு பேசுகிறார் என்றால் இதுதான் பிறவி முதலாளித்துவம். எந்தவித தகுதியும் இல்லாமல் இந்த ஜாதியில் பிறப்பதால் எனக்கு ஒரு முதலாளி, எனக்கு ஒரு ஆண்டை மனநிலை வருது, நாங்களாம் வசதியாக்கும், எங்கள் சாப்பாடு வசதியாக்கும் என்று பேசுகின்ற இந்த ஜாதி வெறியை என்னவென்று சொல்வதென்றால் இதுதான் சாதிய அமைப்பு. இந்த சாதிய அமைப்பில் இவர்கள் பிராமணர்கள் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும், எவ்வளவு கஷ்டப்படுறவர்களாக இருந்தாலும், தொழிலாளியாக இருந்தாலும் இந்த பிறவி பெருமையை அவர்கள் விடுவதாக இல்லை. எவ்வளோ முட்டாளாக இருந்தாலும் எனக்கு இந்த ஜாதிங்கிற அடிப்படையில் எனக்கு இந்த சமூகம் மரியாதை தரணும், என்னை ஏற்றுக்கணும், எங்கள் பழக்க வழக்கம் வேறு, எங்கள் பழக்க வழக்கத்தை தெரிஞ்சு எங்கிட்ட டீசெண்டாக பிஹேவ் பண்ண தெரியாது, அதை நான் brahmins வந்து கருவாடு மீனுன்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு இந்த இந்த மன இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாத தீண்டாமை. ஒருத்தர் அருவாள் எடுத்து வெட்டுனாதான் தீண்டாமை இல்லை, இது ஒரு தீண்டாமை தான். உங்கள் பிறப்பு வச்சு உங்களை கேவலப்படுத்துறது, டேய் நீ கரிமீன் சாப்பிடுவாடா அம்பி, நாங்கள் யார் அப்படிங்கிற இந்த மனநிலை தான் சாதிய வக்கிரம், சாதிய வன்மம். இன்னைக்கு இப்படிலாம் பேசினா திருப்பி பேசுவதற்கும் பதிலளிப்பதற்கும் மிகச்சிறந்த அளவில் சிந்தனையாளர்கள் நான் brahmins மத்தியில் உருவாகியிருக்காங்க, மிகச்சிறந்த தமிழ் உணர்வாளர்கள் உருவாகிட்டாங்க.
சமூக நீதி செயற்பாட்டாளர்கள் உருவாகிவிட்டார்கள் என்கின்ற அடிப்படை அறிவும் அப்டேட்டும் இல்லாமல் இந்த சுஹாசினி போன்றவர்கள் தற்பெருமை பேசிக்கொண்டும் ஜாதி பெருமை பேசிக்கொண்டும் இப்படி உளறிக்கிட்டு ஓப்பனாக மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த சாதி அமைப்பை புரிந்து கொள்ளுங்கள். சாதி அமைப்பு என்பது வெறும் அருவாள் எடுத்து வெட்டுவது மட்டுமல்ல, இது போன்ற பிறப்பிலே நான் பாப்பாத்தியாக்கும், பிறப்பிலே நாங்கள் பார்ப்பனராக்கும், பிறப்பிலே நாங்களாம் கரிமீன் சாப்பிட மாட்டோமோன்னு இப்படி இப்படி அறிவியலுக்கு புறமாக நினைக்கின்ற இந்த முட்டாள்களின் பேச்சும் சாதி வெறிதான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது மாதிரியான பிறப்பின் அடிப்படையில் எங்களுக்கு ஒரு பெருமை உண்டு என்று நம்புகின்றவர்களால் தான் சினிமா உலகம் வெகுகாலம் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பயும் அப்படித்தான். அதை உடைத்து இந்த சினிமாங்கிற வடிவத்தை எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும், எல்லோருக்கும் கொடுக்கணும், இயலாதவர்கள் எல்லோருமே அவங்க அவங்களுடைய அனுபவங்களை பகிர்வதற்கான வாய்ப்பை தரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சினிமா உலகத்தில் முயற்சி நடக்குது. வந்திருக்காங்க பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, மகேந்திரன், இப்போ வெற்றிமாறன், இப்போ இப்போ மாரி செல்வராஜ் கூட படம் எடுத்தார். இதெல்லாம் உடைத்து கொண்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இன்றும் இந்த சாதிய உணர்வு, சாதிய வக்கிரம் பிறப்பின் அடிப்படையிலே எங்களுக்கு இருக்குங்கிற அந்த முட்டாள்தனம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவது இந்த சுஹாசினியுடைய பேச்சு. அதை அவர்களை அம்பலப்படுத்துவதற்காக தான் இந்த வீடியோ. இது போன்ற சினிமா தொடர்புள்ள செய்திகள், சினிமாவில் பேசப்படாத விஷயங்கள், கவனிக்கப்பட வேண்டிய அம்சங்கள்னு பல்வேறு செய்திகளை விரிவாக தெரிந்து கொள்வதற்கு நம்ம JEEVA CINEMA சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம நண்பர்கள், உறவினர்களுக்கு JEEVA CINEMA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.